கர்நாடகாவில் பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த விக்ராந்த் யானையை வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டம் சக்லேஷ்புர் பகுதியில் சுமார் முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க யானையான விக்ராந்த் விவசாய பயிர்களை சேதப்படுத்தியதோடு மனிதர்கள் உயிரிழப்பிற்கும் காரணமாக இருந்துள்ளது. இந்நிலையில் அந்த யானையை வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்து முகாமிற்கு கொண்டு சென்றனர்.
ಏಯ್, ನೀನ್ ತಡ್ಸು ರಾಜಣ್ಣ, ನೀನ್ ತಡ್ಸು ರಾಜಣ್ಣ, ತಡ್ಸು ತಡ್ಸು. ಈ ಕಡೆ ಮಕ್ಕದ ಕಡೆಯಿಂದ ಬಾ. ಹಾ ಹಾ, ಒಳ್ಳೆ ಒಂಚೂರು ಲೂಸ್ ಬಿಡು, ಲೂಸ್ ಬಿಡು. ನಿಲ್ಲಿ ನಿಲ್ಲಿ ನಿಲ್ಲಿ, ಒಂದ್ ನಿಮಿಷ ನಿಲ್ಲಿ.
கேரள மாநிலம் கோட்டயத்தில் உள்ள தலையோளப்பரம்பில் தனியார் பேருந்து டேங்கர் லாரியை முந்தி செல்ல முயன்றபோது எதிரே வந்த கார் பேருந்து மீது மோதாமல் இருக்க திரும்பியதில் மின்கம்பத்தில் மோதி விபத்திற்குள்ளானது. இச்சம்பவம் குறித்து கார் உரிமையாளர் அளித்த புகாரின் பேரில் தனியார் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.